உங்கள் வீட்டுத் தோட்டத்தில் மூங்கிலை வளர்க்க விரும்புகிறீர்களா? மூங்கிலை வளர்ப்பதற்கான சிறந்த குறிப்புகள் இங்கே. குறிப்பு 1, சரியான வகையை தேர்ந்தெடுங்கள். வீட்டுத் தோட்டங்களுக்கு மூங்கிலை கொத்தி வளர்ப்பது சிறந்தது. அது அப்படியே இருக்கும். இல்லை, இது பைத்தியக்காரத்தனமாக பரவும் வகையைப் போல அல்ல. குறிப்பு 2, வெயில் படும் இடத்தை தேர்ந்தெடுக்கவும். ஆனால் சில மூங்கில் லேசான நிழலை விரும்புகிறது. அது காற்று வீசும் பகுதியில் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பு 3, உங்கள் மண்ணை தயார் செய்யவும். ஆரோக்கியமான வேர்கள் மற்றும் நல்ல வடிகால் வசதிக்காக சிறிது உரம் அல்லது எருவை கலக்கவும். குறிப்பு 4, வேர் பந்தின் மேற்பகுதி தரையுடன் சமமாக இருக்கும்படி நடவும். நன்றாக தண்ணீர் ஊற்றி சிறிது தழைக்கூளம் சேர்க்கவும். குறிப்பு 5, குறிப்பாக இளமையாக இருக்கும்போது தொடர்ந்து தண்ணீர் ஊற்றவும். மூங்கில் ஈரப்பதத்தை விரும்புகிறது. குறிப்பு 6, வசந்த காலத்தில் உரத்துடன் உணவளிக்கவும். வளரும் பருவத்தில் இன்னும் 2 முறை. குறிப்பு 7, மூங்கிலை பிடித்ததா? அது எல்லா இடங்களிலும் பரவாமல் தடுக்க ஒரு வேர் தடையை பயன்படுத்தவும். குறிப்பு 8, வசந்த காலத்தில் பலவீனமான அல்லது இறந்த கரும்புகளை கத்தரிக்கவும். இது உங்கள் செடியை ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வைத்திருக்கும். குறிப்பு 9, அதிக மூங்கில் வேண்டுமா? புதியவற்றை வளர்க்க வசந்த காலத்தின் துவக்கத்தில் வேர் தண்டுகளை வெட்டி எடுக்கவும். மேலும் எளிதான தோட்டக்கலை குறிப்புகளுக்கு பின்தொடரவும்.